ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று உன் குலதெய்வம் உடல் அனலாக எரிகின்றது. என் பிள்ளையே, தாயே, இப்பொழுதுதானே நான் உங்களை தரிசித்து வந்தேன், அதற்குள் இப்படி நடந்துவிட்டதே, எதற்காக இந்த நாளில் என் குலதெய்வத்தின் உடல் அனலாக எரிகிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் உன் வாழ்க்கையில் இன்று ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைதான். நல்ல நாள் என்றால் கூட என் பிள்ளைக்கு மனதில் சந்தோஷம் இருப்பதில்லை. எல்லா நாளுமே என் குழந்தைக்கு ஒன்று போலதான் இருக்கிறது. கண்ணீரும் கவலையும் கஷ்டமாக தான் இருக்கிறது. சந்தோஷம் என்றால் என்ன, அது எங்கே கிடைக்கும் என்கின்ற மனநிலை என் பிள்ளைக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட, நான்கு பேர் இருக்கின்ற இடத்தில் வாய்விட்டு சிரிக்க நினைத்தால் கூட, அந்த நேரத்தில் கூட தன்னுடைய கஷ்டங்கள் என்னவோ அதுதான் உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறது. இதனால் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் துவண்டு போய் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய். உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் காரணம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்றுதான். உன் அருகில் இருப்பவர்கள் உன்னோடு பழகுகின்றவர்கள் என்று நம்பிக்கை துரோகிகளை நீ அருகில் வைத்து கொண்டிருக்கிறாய். ஒரு நல்ல விஷயத்தை என் பிள்ளை நீ செய்ய தொடங்கினால் அதை அவர்களிடத்தில் மட்டும் நீ சொல்லிவிட்டு தொடங்கிவிட்டாய் என்றால் அந்த காரியம் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நிறைவு பெறாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு அது கஷ்டத்தை ஏற்படுத்தும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய மனக்குழப்பத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விஷயம் அப்படியே இன்னொருவர் உன்னிடத்தில் சொல்லும் பொழுதுதான் நீ யோசிப்பாய், இந்த விஷயத்தை நாம் யாரிடத்தில் இவர்களை தவிர பகிர்ந்து கொள்ளவில்லையே, அப்படி எப்படி இந்த விஷயம் வெளியில் வந்தது என்று நீ யோசிப்பாய். ஆனால் உனக்கு சந்தேகம் மட்டும் அவர்கள் மீது வராது. ஏனென்றால் என் பிள்ளையே, உனக்கு அவர்கள் மீது அத்தனை நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தானே அவர்கள் இப்பொழுது உனக்கு எதிராக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக அதைத்தானே அவர்கள் தங்களினுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் ஏந்தி கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்படி ஒரு காட்சியை உன் வாழ்க்கையில் கண்டுவிட்ட பிறகும் உன் அம்மாவின் உடல் அனலாக எரியாமல் இருந்துவிடுமா என்ன?
என் தங்கமே, உன் தாயானவள் உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற நினைத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கு நடப்பதையெல்லாம் பார்த்தால் அம்மாவின் மனது வேதனைப்படுகின்றது அல்லவா? ஒருவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட முடியுமா? இது போன்று கூட ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க முடியுமா? இப்படியும் கூட மனிதர்களின் எண்ணங்கள் இருக்குமா என்று நினைத்து நினைத்து அம்மாவினுடைய மனது அனலாக எரிகிறது. என் பிள்ளையே, அந்த அனலை குறைக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன் கேள். உன் தாயானவள் இப்படி கோபத்தில் இருப்பது நல்லதல்ல. அம்மா கோபத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவேன். உன்னுடைய எதிரியை கூண்டோடு அழித்து விடுவேன். உன்னுடைய துரோகியை முழுமையாக வெறுத்து ஒதுக்கி விடுவேன். தெய்வத்தினுடைய அன்பு என்னாலும் அவர்களுக்கு கிடைக்க முடியாதபடி என் பிள்ளையே, கொஞ்சமாவது இந்த நேரத்தில் உன் அம்மா என் கோபத்தை நீ தணிக்க வேண்டும். அவர்களுக்கு நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை
நிச்சயமாக செய்துவிடத்தான் போகின்றேன். ஆனால் என் குழந்தையே, நீ செய்ய போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொள். என் மனதை குளிர்விக்க உன்னால் முடியும். அப்படி என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த குலதெய்வத்தின் மனதை குளிர்விக்க வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல், வாழ்க்கையில் யாரையும் நம்பாமல் இருக்க வேண்டும். யார் யார் என்ன நினைத்து கொண்டு என்ன பேசுகிறார்கள் என்பதை உணராமல் என் பிள்ளை நீயோ இந்த வாழ்க்கையில் செய்ய தவறியது எல்லோரையும் நம்பி வாழ்க்கையில் கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கஷ்டப்பட்டது எல்லாம் போதும் என்ற நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனைதான் ஒருவரிடத்தில் ஏமாந்தாலும் என் பிள்ளை என்னவோ மீண்டும் மீண்டும் அவர்களைதான் நாடி செல்கின்றாய். ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டால், அம்மா எனக்கென்று ஆறுதலுக்கு யாரும் இல்லை, அவர்கள் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு ஆறுதல் அவர்களிடம் இருந்துதான் கிடைத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எதை செய்தாலும் எனக்கு பரவாயில்லை, நான் நிச்சயமாக அவர்களோடு தான் இருப்பேன், அவர்களின் உறவை என்னால் முறிக்க முடியாது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இப்பேற்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதல் சொல்வது போல உன்னிடத்தில் நடிக்கின்றார்கள். இவர்களிடத்தில் இருந்து இந்த ஆறுதலை பெறுவதற்கு
நீ ஆறுதல் பெறாமலேயே இருந்துவிட்டு போகலாம். உனக்கு அந்த நேரத்தில் உன் மனதை நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை அதனால் உன்னால் செய்ய முடிவதில்லை. ஆனால் அது தவறு என் தங்கமே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல நல்ல விஷயங்கள் நீ அதனை கண்டும் காணாமல் இருப்பதற்கு காரணம் இது போன்றவர்கள்தான். பல நல்ல விஷயங்களை உன்னால் அடைய முடியாமல் உன்னை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதனை கவனிக்கும் பொழுது உன்னை கவனிக்க விடாமல் செய்திருக்கிறார்கள். இப்படி கூட ஒரு நல்ல வழி இருக்கின்றதா என்று சொன்னால் அதை நீ செய்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதே என்றுதான் உனக்கு அறிவுரை வழங்குவார்கள். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இவர்கள்தான் காரணம். நீ நல்ல வழியில் செல்லும் பொழுதெல்லாம் உன் வழியை திசை மாற்றி விட்டிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு செயலை வெற்றிகரமாக நீ முடிக்க நினைத்தாலும் அந்த செயலில் உனக்கு வெற்றியை பெற முடியாமல் இவர்கள் தடுத்து உன்னுடைய கவனத்தை திசை திருப்பி விட்டதோடு மட்டுமல்லாமல் உன்னை தவறான பாதையிலும் அழைத்து சென்று விடுகிறார்கள். நீ செல்கின்ற பாதை தவறு என்பதை உன்னையே நம்பவும் வைத்திருக்கின்றார்கள். இது போன்று இவர்கள் செய்வது புரியாமல் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீதான் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இனிமேலாவது இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு நீ ஒதுங்க வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் மற்றபடி நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். அம்மா தண்டனை கொடுக்கின்ற நேரத்தில் நீ அவர்களுக்கு ஒரு நாளும் உறுதுணையாக நின்றுவிடக் கூடாது. அவர்கள் செய்த தவறை புரிந்து கொண்டு நீ நடக்க வேண்டும். அவர்கள் இன்று செய்த தவறை உணர்வதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் அவர்கள் நடத்தி கொண்ட விஷயத்திற்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான தண்டனை குறையும். அவர்களுக்கான தண்டனையில் உன் தாயானவள் நான் நிச்சயமாக இறங்கி வருவேன். ஆனால் எப்பொழுது தான் செய்த தவறை உணரவில்லையோ, மற்றவருக்கு தான் செய்த தீங்கை உணரவில்லையோ அவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு அவர்களுக்கு தண்டனையை உன் அம்மா நான் கொடுத்து விடுவேன். இனி ஒருபொழுதும் எந்த சூழ்நிலையிலும் இருந்து அவர்களால் மீண்டு வர முடியாதபடிக்கு தண்டனைகள் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். அவர்கள் வாழ்க்கையில் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று வாய்விட்டு சொல்லி அழக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த அளவிற்கு கஷ்டங்களை தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அதனால் உன் எதிரிகளையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையோ நினைத்து வருத்தப்படாதே. அதுபோல எல்லோரையும் மனதார நம்பிவிடாதே. யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள் என்பதை சற்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரிடத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் சொல்லிவிடக் கூடாது.
இங்கே உண்மையில் ஒருவருக்கு ஆறுதல் சொல்ல நினைக்கின்றவர் அடுத்தவர் கஷ்டத்தை தெரிந்து கொண்டு சொல்ல மாட்டார்கள். மாறாக என்ன கஷ்டமாக இருந்தாலும் நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன் என்று சொல்வார்களே தவிர என்னவென்று கேட்டு அதை மற்றவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்க மாட்டார்கள். சொல்ல நினைப்பவன் உன் விஷயங்களை தெரிந்து கொண்டு அதில் அவனுக்கு நேரத்தை கழிக்க விரும்புகிறான் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த தாய் இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக கவனித்து உன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் நான் தண்டனையை பெற்றுக் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, நீ கவலைப்படாமல் எதை பற்றியும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என்று நினைத்துக்கொள். என் அன்பு பிள்ளைக்கு இந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களும் வராகியினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.